வணக்கம் அமீர் மாலி பெரிய ஜாமர்களுக்கு இடையில் என்னையும் பேச வைத்த என் அம்மா அப்பா மனைவி மற்றும் கடவுளுக்கு நன்றி புது டீம் புது விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஜான் வந்து சப்போர்ட் பண்ணிருந்தாரு எங்க யூனியனோட செயலாளர் பல மாநாடு உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் பணியாற்றி கொண்டிருப்பவர் அவர் சொல்லும் போது சார் வந்தா நல்லா இருக்கும் போது ஆமா நிச்சயமாக புது டீமுக்கு புது விஷயங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர் அதனால அமீரை கூப்பிடுவோம் அப்படின்னாங்க அந்த மாதிரி இந்த படக்குழுவினர் ஜான் நான் உள்ளிப்பிட்ட யாரும் அவரை போனிலும் நேரிலும் அழைக்கவில்லை வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் நோட் போட்டோம்

ஒரு இருபது நிமிஷம் பேசினாரு பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒன் மினிட்லயே அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார்னு தெரிஞ்சிருச்சு அவர் திரும்ப திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க உங்களால பெரிய ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ண முடியாது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னாரு நான் சொன்ன ஒரே விஷயம் சார் எனக்கு திறமை இருக்கா இல்லையான்றது நீங்க வேலை கொடுக்க

நிச்சயமாக முனைக்கும் பணம் வெளியீட்டுக்கு பிறகு பேசாத வாய்கள் பேசும் எழுதாத பேனாக்கள் எழுத வைக்கும் வாழ்த்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி வணக்கம்